நீதிமொழிகள் அதிகாரம் ஐந்து. பிள்ளாய், என் ஞானத்தில் உன் கவனத்தை செலுத்து, என் அறிவுரைக்கு செவி கொடு. அப்பொழுது விவேகத்துடன் நடந்து கொள்வாய். அறிவு உன் நாவை காவல் செய்யும். விலை மகளின் பேச்சில் தேன் ஒழுகும். அவள் உதடுகள் வெண்ணெயிலும் மிருதுவானவை. ஆனால் அவள் உறவின் விளைவோ எட்டியினும் கசக்கும். இருபுறமும் கூரான வாள் வெட்டுதலை ஒக்கும். அவள் கால் சாவை நோக்கி செல்லும். அவள் காலடி பாதாளத்திற்கு இறங்கி செல்லும். வாழ்வுக்கு செல்லும் பாதையை அவள் கவனத்தில் கொள்வதில்லை. அவளுடைய வழிகள் மாறிக்கொண்டே இருக்கும். அதை பற்றி அவளுக்கு கவலையே இல்லை. ஆகையால் பிள்ளாய், எனக்கு செவி கொடு. நான் சொல்வதற்கேற்ப நடக்க மறவாதே. அவளிடமிருந்து நெடுந்தொலையில் இருந்து கொள். அவள் வீட்டு வாயிற்படியை மிதியாதே. இல்லையேல் பிறர் முன்னிலையில் உன் மானம் பறிபோகும். கொடியவர் கையில் உன் உயிரை இழப்பாய். அந்நியர் உன் சொத்தை தின்று கொழுப்பார்கள். நீ பாடுபட்டு சம்பாதித்தது வேறொரு குடும்பத்திற்கு போய் சேரும். நீ எலும்பும் தோலுமாய் உருக்குலைந்து போவாய். உன் வாழ்க்கையின் இறுதியில் கலங்கி புலம்புவாய். ஐயோ, அறிவுரையை நான் வெறுத்தேனே, கண்டிக்கப்படுவதை புறக்கணித்தேனே, கற்பித்தவர்களின் சொல்லை கேளாமற் போனேனே, போதித்தவர்களுக்கு செவிகொடாமல் இருந்தேனே. இப்போது நான் மீளா துயரத்தில் மூழ்கியவனாய் மக்கள் மன்றத்தில் மானமிழந்து நிற்கின்றேனே என்று அலறுவாய். உன் சொந்த நீர் தொட்டியிலுள்ள நீரையே குடி. உன் வீட்டு கிணற்றிலுள்ள நல்ல தண்ணீரையே பருகு. உன் ஊற்று நீர் வெளியே பாய வேண்டுமா? உன் வாய்க்காலின் நீர் வீதியில் வழிந்தோட வேண்டுமா? அவை உனக்கே உரியவையாயிருக்கட்டும். அந்நியரோடு அவற்றை பகிர்ந்து கொள்ளாதே.
உன் நீரூற்று ஆசி பெறுவதாக. இளமை பருவத்தில் நீ மணந்த பெண்ணோடு மகிழ்ந்திரு. அவளே உனக்குரிய அழகிய பெண்மான், எழில்மிகு புள்ளிமான். அவளது மார்பகம் எப்போதும் உனக்கு மகிழ்வூட்டுவதாக. அவளது அன்பு உன்னை எந்நாளும் ஆட்கொண்டிருப்பதாக. மகனே, விலை மகளை பார்த்து நீ மயங்குவதேன்? பரத்தமையை நீ அணைத்துக் கொள்வதேன்? மனிதரின் வழிகளுள் ஒன்றும் ஆண்டவர் கண்களுக்கு தப்புவதில்லை. அவர்களுடைய பாதைகள் எல்லாம் அவர் சீர்தூக்கி பார்க்கின்றார். பொல்லார் தம் குற்ற செயல்களில் தாமே சிக்கிக் கொள்வர். தம் பாவ வலையில் தாமே அகப்பட்டு கொள்வர். கட்டுப்பாடு இல்லாததால் அவர்கள் மடிந்து போவர். தம் மடிகே மதிகேட்டின் மிகுதியால் கெட்டழிவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.